காரைக்குடி அமராவதிபுதூர் ஸ்ரீ ராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் 10வது பட்டமளிப்பு விழா நடந்தது. விழாவிற்கு ஸ்ரீ ராஜராஜன் கல்விக் குழுமத்தின் தலைவரும் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தருமான முனைவர் சுப்பையா தலைமை உரையாற்றி விழாவை துவக்கி வைத்து பேசிய போது, சிறப்பு விருந்தினராக வந்துள்ள துணைவேந்தர் நல்ல ஆராய்ச்சியாளர், கிராமத்தில் பிறந்து கல்வியால் சாதனை படைத்தவர். அவர் கையில் பட்டம் பெறுவது உங்களுக்கு பெருமை. இந்நாள் வாழ்வில் முக்கியமான நாள். ஒவ்வொரு இல்லத்திலும் வரவேற்புரையில் இருக்கக்கூடிய போட்டோ இந்த போட்டோதான். இந்த நேரத்தில் உங்களுடைய பெற்றோர்களுக்கும் உங்களுக்கும் கல்வி போதித்த கல்லூரிக்கும் நன்றி தெரிவிக்கும் நாள். சமுதாயத்திற்கும் கல்லூரிக்கும் அரசுக்கு நீங்கள் நன்றி தெரிவிக்க வேண்டும். சாதனை படைத்தவர்கள் அனைவரும் தன்னம்பிக்கை உள்ளவர்கள். இவர்கள்தான் சாதிக்க முடியும். அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திற்கு நான் சென்றிருந்தேன். அந்த பல்கலைக்கழக வரலாற்றில் அங்கு பயின்று 8 பேர் ஜனாதிபதியாகியுள்ளார்கள். மற்றவர்கள் மிக பெரிய தொழிலதிபராகியுள்ளார்கள். அதற்கு காரணம் முயற்சியும் தன்னம்பிக்கையும் தான். நம்பிக்கை உள்ளவர்கள் சாதனை படைப்பார்கள் என்றார். கல்லூரியின் டீன் முனைவர் சிவகுமார் வரவேற்றார். விழாவில் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முனைவர் ரவி பட்டங்களை வழங்கி பேசும்போது, நானும் முன்னாள் துணைவேந்தரும் கிராம சூழலில் பயின்றவர்கள். நான் இந்த இடத்தில் தங்களோடு தற்போது உரையாடுகிறேன் என்று சொன்னால் மிகவும் கஷ்டப்பட்டு படித்து பல தடைகளை கடந்து இந்த இடத்தில் நிற்கின்றேன். நான் சிரமப்பட்டு கல்வி பயின்றேன். அக்காலத்தில் விவசாய பணிகளை முழு ஈடுபாட்டுடன் செய்தேன். நான் பயின்ற கல்வி நிலையங்களில் சுற்றுப்புற சூழ்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் நான் மனதை ஒருநிலைப்படுத்தி தன்னம்பிக்கையுடன் படித்து வெற்றி பெற்றேன். கிராமத்தில் பிறந்தவர்கள் முறையாக கஷ்டப்பட்டு பயின்றால் நல்ல நிலைக்கு வரலாம் என்று அமெரிக்காவில் உள்ள பதவியில் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் கற்ற கல்விதான். உங்களாலும் முடியும். நீங்களும் சாதிக்க பிறந்தவர்கள், சாதனை படைக்க வேண்டும் என்றார். விழாவில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் பேராசிரியர் பழனிவேல், துணை முதல்வர் மகாலிங்க சுரேஷ், பேராசிரியை ராஜேஸ்வரி, பேராசிரியர் ஐயாவு, பேராசிரியர் குணசேகரன், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.